வணக்கம். இயேசுவின் உபதேச நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஜெப உதவியோ அல்லது வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தா நீங்க தவறாம எங்களை அழைக்கலாம். நம்பர் 807277783. இன்னைக்கு நாம உறவுகளை பத்தி ஒரு ஆழமான பார்வைக்குள் போக போறோம்.
ஆமா, இது நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா. ஏன்னா மனிதர்களா நமக்கு உறவுகள் தான் எல்லாமே. ஆனா சில சமயங்கள்ல வர பிரச்சனைகளால நம்மளே அந்த உறவுகளை சிதைச்சுடுறோம்.
கோபத்தால அதேதான். ஒரு சின்ன சண்டை ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய பிரிவையே உண்டாக்கிடும்.
இல்ல சகோதரர்களுக்குள்ள கூட பேசவே முடியாத ஒரு சூழலை உருவாக்கிடும்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல உறவுகள் அப்படியே முறிச்சுக்காம அதை எப்படி ஒரு ஆன்மீக பார்வையோட கையாளணும்? சரி, அப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். இது ரொம்ப முக்கியம். பிரச்சனைகள் வரும்போது உறவுகளை சரி செய்யவே முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு போக கூடாது. ஆமா, இதுதான் முதல் படி.
ஏன்னா கோபத்துல பேசுற வார்த்தைகள், எடுக்கிற முடிவுகள் அது உறவுல ஒரு நிரந்தரமான காயத்தை ஏற்படுத்திடுது இல்லையா?
கரெக்ட். அப்புறம் திரும்பி இணைக்க ஒரு சின்ன வாசலாவது திறந்து வைக்கணும்.
ஆனா அந்த நிதானம் எப்படி வரும்? அதுதான் பெரிய கேள்வி.
இது நிதானத்தை கடைபிடிக்கிறத பத்தியது. அந்த நேரத்துல வர கோபத்தை விட அந்த உறவோட மதிப்பு ரொம்ப பெருசுன்னு நாம உணரணும்.
புரியுது. மத்தேயு 5:5 இயேசு சொல்றார், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
இங்க சாந்த குணம்னா அமைதியா இருக்கிறதுன்னு அர்த்தமா?
இல்ல, அது பலவீனம் கிடையாது. அது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பலம். கோபத்தை கட்டுப்படுத்தி அந்த உறவை காப்பாற்ற நினைக்கிறது தான் உண்மையான பலம்.
ஓகே, கட்டுப்படுத்தப்பட்ட பலம். இது நல்லா இருக்கு. அடுத்த புள்ளி ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. நாளை உங்களுக்கு யார் உதவுவார்கள்னு தெரியாது.
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை. நாம இன்னைக்கு யார்கிட்ட சண்டை போட்டு அவங்கள அற்பமா நினைக்கிறோமோ,
அவரே நாளைக்கு நம்மளோட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நமக்கு உதவ இயேசுவால அனுப்பப்படலாம்.
நாம் இதை யோசிச்சு கூட பார்க்கறதில்ல.
உண்மை. இது வாழ்க்கையோட நிச்சயமற்ற தன்மையையும் ஒவ்வொரு மனிதரோட முக்கியத்துவத்தையும் நமக்கு காட்டுது.
அப்போ நாம யாரையும் நிரந்தரமா பகைச்சிக்க முடியாது.
முடியாது. ஒருவேளை அந்த நபர் மூலமா தான் இயேசு நமக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போறாரோ, யாருக்கு தெரியும்?
இது ஒரு நல்ல பாயிண்ட். நீதிமொழிகள் 24:17 கூட.
ஆமா, உன் சத்ரு விழும்போது சந்தோஷப்படாத அப்படின்னு சொல்லுது.
இது வெறுமனே பழிவாங்கும் உணர்வை தவிர்க்கிறது மட்டும் இல்ல.
கரெக்ட். எதிர்காலத்துல எந்த உறவும் நமக்கு தேவைப்படலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கையும் கூட.
சரி, சில சமயம் உறவுகளை காப்பாற்றவே முடியாது, பிரிய வேண்டிய சூழல் வந்துடும். உதாரணமா கணவன் மனைவி உறவுல விவாகரத்து.
ஆமா.
அப்படிப்பட்ட ரொம்ப கசப்பான சூழல்கள்ல கூட ஒரு கண்ணியம் தேவைன்னு சொல்றீங்க. பிரிஞ்ச பிறகும் நலன் விசாரிக்கிறது, ஜெபிக்கிறது, இது எவ்வளவு முக்கியம்?
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா எபேசியர் 4:31ல ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
என்னன்னு?
கசப்பும் கோவமும் மூர்க்கமும் உங்களை விட்டு நீங்க கடவுது அப்படின்னு. உறவு முறிஞ்சு போயிடலாம், ஆனா
ஆனா அந்த கசப்பு நம்ம இருதயத்துல தங்கிடக்கூடாது.
அதேதான், அது நம்மள தான் பாதிக்கும். பிரிஞ்சதுக்கு அப்புறமும் ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபிக்கிறது இயேசுவோட அன்பை நாம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னு காட்டும்.
அது ஒரு வகையில நம்மளையே குணப்படுத்துற ஒரு செயல் மாதிரி.
நிச்சயமா, நமக்கே அது ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும்.
அடுத்து கோபத்துல பேசுற வார்த்தைகள். சிலர் சொல்வாங்க, நான் செத்தாலும் அவன் முகத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு.
ஆமா, இல்லனா நாம் இனி பரலோகத்துல தான் சந்திப்போம்னு சவால் விடுவாங்க.
இது எவ்வளவு ஒரு ஆபத்தான வார்த்தை. நமக்கு பரலோகம் நிச்சயம்னு எப்படி தெரியும்?
மிக சரியான கேள்வி. மத்தேயு 6:14-15 வசனங்கள் இதுக்கு தெளிவான பதில கொடுக்குது.
சொல்லுங்க.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்.
ஓ, அப்ப மன்னிப்புக்கும் பரலோகத்துக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு.
ஆமா, அடுத்த வசனம் இன்னும் தெளிவா சொல்லுது. மன்னிக்காவிட்டால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார்.
அப்போ மன்னிப்புங்கிறது ஒரு தேர்வு இல்ல, அது ஒரு கட்டளை.
கண்டிப்பா. மன்னிக்காத இருதயத்தோட இயேசுவோட ராஜ்யத்துக்குள்ள நுழையவே முடியாது.
அப்போ எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளோட இலக்கு சமாதானமா இருக்கணும்.
சமாதானத்தை நாடுவதுதான் ஒரு உண்மையான விசுவாசியோட அடையாளம்.
மத்தவங்க நமக்கு எவ்வளோ பெரிய தீங்கு செஞ்சிருந்தாலும் அவங்கள மன்னிச்சு அவங்களுக்காக ஜெபிக்கிறது தான் நம்மளோட அழைப்பு.
இதத்தான் ரோமர் 12:18 ரொம்ப அழகா சொல்லுது.
கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமா இருங்கள்.
ஆமா, இதுல அந்த உங்களாலன மட்டும் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஏன்?
நம்மளோட முழு முயற்சியையும் சமாதானத்துக்காக கொடுக்கணும்னு அது காட்டுது. நாமளா சமாதானத்தை கெடுக்க கூடாது.
ஓகே, நம்ம பங்குக்கு நாம 100% உண்மையா இருக்கணும்.
கரெக்ட். சமாதானத்தை உருவாக்குவது இயேசுவின் பிள்ளைகளுக்குரிய ஒரு குணம்.
எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது.
ஆமா.
அதனால எந்த உறவையும் சரி செய்ய முடியாத அளவுக்கு நாம சிதைச்சவும் கூடாது. அன்பையும் சமாதானத்தையும் எல்லா இடத்துலயும் விதைக்கணும்.
சரியா சொன்னீங்க. இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
உங்க வாழ்க்கையில இப்போ நீங்க பேசாம இருக்கிற இல்ல மன்னிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஒரு உறவை நினைச்சு பாருங்க.
அது கணவரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம்,
இல்ல சகோதரனா ஒரு நண்பரா கூட இருக்கலாம். இன்னைக்கு கேட்ட இந்த வார்த்தைகளோட அடிப்படையில அந்த உறவை சரி செய்ய ஒரு சின்ன முதனடியை உங்களால எடுத்து வைக்க முடியுமா?
அது எப்படி இருக்கலாம்?
ஒருவேளை எப்படி இருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு செய்தி அனுப்புறதா இருக்கலாம்.
இல்ல ஒரு சின்ன ஜெபம் செய்யறதா இருக்கலாம்.
ஆமா, அந்த ஒரு சின்ன படி இயேசு உங்க உறவுல ஒரு புதிய அத்தியாயத்தை எழுத ஆரம்ப புள்ளியா அமையலாம்.
ரொம்ப ஆழமான சிந்தனை. நிச்சயமா எல்லாரும் இது யோசிச்சு பார்க்கணும். ஜெப உதவியோ அல்லது வேதத்துல ஏதேனும் சந்தேகம் இருந்தா நீங்க தவறாம எங்களை அழைக்கலாம். நம்பர் 870-727-77783. நன்றி, வணக்கம்.